ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீப்யச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஜோதிட நுட்பம் எனும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு இணைந்து கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனத்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். இந்த ஜோதிட நுட்பம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் ஜோதிடம், ஜாதகம் சம்பந்தமான பல நுட்பமான விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஜோதிடத்தின் அறியாமை என்று சில விஷயங்களை சிந்திக்க இருக்கிறோம். அதாவது சாதாரண மனிதர்கள் தங்களுடைய ஜாதக குறிப்பு என்று அவர்களிடத்திலே பிறவி ஜாதகம், ஜனன ஜாதகம் ஒன்று இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஜோதிடரிடத்திலே அதற்கான பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து அதற்கான பரிகாரங்களை செய்கிறார்கள். இந்த ஜோதிடர்கள் எப்படி அந்த ஜாதக குறிப்பை வைத்து பலன் சொல்கிறார்கள்? அதாவது அந்த ஜாதக புத்தகத்தை பார்க்கும்போது அதிலே 12 கட்டங்கள் இருக்கும். இந்த 12 கட்டங்களும் வானமண்டலத்திலே இருக்கக்கூடிய 12 ராசி மண்டலங்கள். அதை நாங்கள் இங்கே 12 ராசி கட்டங்களாக எங்களுடைய ஜாதக குறிப்பிலே குறித்து வைத்துக் கொள்கிறோம். அந்த 12 கட்டங்களிலே சூரியன் முதலாக 9 நவக்கிரகங்களும் எழுதப்பட்டிருக்கும். அவையும் வானமண்டலத்திலே சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன் முதலாகிய 9 நவக்கிரகங்களும் அவர்களுடைய சஞ்சார கதியை நாம் இங்கே அந்த ஜாதக குறிப்பிலே கணித்து அதற்கான பலன்களை சொல்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டிலே இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பதை ஆராய்ந்து ஜோதிடர்கள் அதற்கான பலன்களை சொல்கிறார்கள். இது எடுத்த உடனே அந்த 12 கட்டங்களிலும் 9 கிரகங்களும் இருக்கும்போது என்ன பலன் என்பதை மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு பலன் தெரிய வரும். ஆனால் ஜாதகம் என்பது அப்படி கிடையாது. அந்த ஜாதகத்திலே பல நுணுக்கங்கள் இருக்கிறது. இந்த நுணுக்கங்களை சரிவர செய்யாத விடத்தில் அந்த ஜாதகத்தினுடைய பலன்கள் பொய்த்து போய் விடுகிறது. உதாரணமாக ஒருவருக்கு 6ஆம் வீட்டிலே சனி இருந்தால் அதனுடைய கெடுபலன்களை அவர் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது பொதுவாக சொல்லக்கூடிய விதி. ஆனால் அந்த சனி அங்கே வலுவிழந்து போயிருந்தாலோ அல்லது சுபக்கிரகத்தினுடைய பார்வையிலே இருந்தாலோ அவர் கெடுபலன்களை செய்யாமல் நட்பலன்களை செய்வார் என்பது ஜாதக விதி. இப்படி ஒரு விதி, அதற்கு இன்னொரு விதிவிலக்கு என்று பல்வேறுபட்ட கணித முறைகள் இந்த ஜாதகத்திலே இருக்கிறது. இது எல்லாவற்றையுமே உற்று நோக்கி ஆறுதலாக அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது அதனுடைய பலன்களை துல்லியமாக சொல்ல முடியும். சில இடங்களிலே மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த சாதாரண பொதுமக்கள் எங்களுடைய பலன் எப்படி இருக்கிறது என்று அந்த ஜாதகரை போய் அணுகும் போது அவர் மேலோட்டமாக பலன் சொன்னால் அந்த பலன்கள் இவர்களுடைய வாழ்க்கையிலே ஆதிக்கம் செலுத்தாமல் போவதற்கான சந்தர்ப்பங்கள் அதீதமாக இருக்கிறது. இப்போது மானிடர்களிடத்திலே என்ன எண்ணம் தோன்றும் என்று கேட்டால், இந்த ஜாதகம் பார்ப்பதே வீண், இந்த ஜோதிடம் பார்த்தேன் ஆனால் அதன்படி எனக்கு பலன்கள் நடக்கவில்லை என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை அவதானிக்கிறோம். முதலாவதாக நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜோதிடர் சிறந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடராக இருக்கிறாரா என்பதை நாம் அறிந்து அவரிடத்திலே இந்த பலன்களை கேட்கும் போது நம்மளுடைய பலன்கள் துல்லியமாக நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் இந்த ஜாதகத்தில் இருந்து எப்படி இந்த பலன்கள் வருகிறது என்பது சம்பந்தமான இந்த விஷயங்களை நாம் இப்போது பார்த்திருந்தோம். 12 கட்டங்களிலும் 9 நவக்கிரகங்கள் சஞ்சாரம். 9 கிரகம் என்று சொல்லும் போது அறிவியல் ரீதியாக இதை அணுகக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், சூரியன் என்பது கிரகம் கிடையாது, சூரியன் என்பது நட்சத்திரம், மற்றும் ராகு கேது என்பது கிரகங்களே கிடையாது, அது ஒரு கருப்பு புள்ளி என்றெல்லாம் வாதிடுவார்கள். ஆனால் இங்கே எங்களுடைய ஜோதிட கணிதத்திற்கு சூரியனையும் ஒரு கிரகமாக எடுத்து ராகு கேது என்று சொல்லப்படக்கூடிய கருப்பு புள்ளிகளையும் நாம் கிரகங்களாக எடுத்து அதற்கு பலன்களை சொல்லும் போது அந்த பலன்கள் துல்லியமாக மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆதிக்கம் செலுத்துகிறது. உண்மை, சூரியன் என்பது சஞ்சாரம் செய்வது கிடையாது. சூரியன் என்பது நிலையாக ஒரே இடத்திலே நிற்கக்கூடிய ஒரு கிரகம்தான். இந்த பூமி தான் சுற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் ஜாதக கணிதத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அப்படி கணக்கிடுவது கிடையாது. இங்கே பூலோகத்திலிருந்து நாம் பார்க்கும்போது சூரியன் தான் கிழக்கிலிருந்து மேற்கில் மறைவதாக சுற்றுவதாக நமக்கு தெரிகிறது. அந்த தெரியக்கூடிய பலனை நாம் இங்கே ஜாதகத்திற்கு பயன்படுத்துகின்றோம். இதுவே ஒரு ஜாதக குறிப்பை வைத்து நாம் அந்த ஜாதகத்திற்கான பலாபலன்களை சொல்லுவதற்கான அடிப்படை முறை. இதிலே இன்னும் இன்னும் பல்வேறுபட்ட கணித முறைகள் இருக்கிறது. இந்த ஜோதிட நுட்பம் என்ற பகுதியிலே ஜோதிட அறியாமை என்ற பகுதி ஒன்றை இப்போது நாம் பார்வையிட்டோம். தொடர்ந்து இந்த பகுதி இரண்டிலே இன்னும் ஆழமான சில விஷயங்களை சிந்திப்போம். நம்முடைய பூஜைகளுக்கு குறைந்த விலையிலே எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய விலையிலே நம் அருகில் உள்ள கடைகளிலும் கிடைக்கக்கூடிய வேல் பிராண்ட் எனும் பெயரிலே தூய தரமான கற்பூரங்களையும் இயற்கை சாம்பிராணிகளையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய தொடர் ஒத்துழைப்போடு இது போன்ற நல்ல ஜோதிட தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார்.
பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்களுடைய பிறவி ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக பலாபலன் போன்ற எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் என்னை அணுகிக் கொள்ளலாம். அத்தோடு தொடர்ந்து உங்கள் வீடுகளிலே செய்யக்கூடிய கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி போன்ற பரிகார ஹோம பூஜைகள், கிரகப்பிரவேசம், ருதுசாந்தி வைபவம் போன்ற அத்தனை சுபகாரியங்களுக்கும் நீங்கள் என்னை அணுகலாம். தொடர்ந்து இது போன்ற நல்ல காணொளிகளை நீங்கள் கண்டு ஜோதிடம் சம்பந்தமான, ஆன்மீகம் சம்பந்தமான தெளிவுகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆதிரன் யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதோடு இது போன்ற காணொளிகளை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு பகிர்ந்து அவர்களும் இது சம்பந்தமான அறிவுகளை, தெளிவுகளை பெற்றுக்கொள்ளும் வண்ணம் பகிர்வது உத்தமம். ஓம் நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா.
வேல்.